Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, கடற்கரையும் பாட்டில் சிக்கிய மீனும் என்ற ஒரு ஸ்மால் ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். வாங்க ப்ளீஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான காலை வேளையில் ரகு என்ற ஒரு சிறுவன் கடற்கரையை நோக்கி நடந்தான். வாவ், கடற்கரை எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று ரகு சிரித்தான். திடீரென அவன் ஒரு பாட்டிலை கண்டான். அது மணலில் புதைந்திருந்தது. இதில் என்ன இருக்கும்னு பார்க்கணும் போல இருக்கு என்று ரகு நினைத்தான். அவனது கையால் பாட்டிலை தாக்கியதும் அது உடைந்தது. ஆனால் ஐயோ, அதில் ஒரு மீன் சிக்கி இருக்குதே, நான் கவனிக்கவே இல்லையே. அந்த மீன் நகர முடியாமல் தவித்தது. ரகு மிகவும் அமைதியாக அதை நினைத்து கண் கலங்கினான். பின்னர் அதை நான் காப்பாற்றிருக்க வேண்டும் என்று வருந்தினான். அவன் மெதுவாக நடந்தபடி ஒரு உண்மையை புரிந்து கொண்டான். பூமி நமக்கே அல்ல, எல்லா உயிர்களுக்கும் சம உரிமை கொண்ட வீடு இது என்பதை புரிந்து கொண்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Hasinisa kids YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.